Hi friends, welcome back to Judy's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த விலாக் வந்து திருப்பதி விலாகோட பார்ட் டூ வீடியோ தான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனி வந்து பேஞ்சிட்ருக்கு. அதாவது மழை மாதிரி பனி பெய்யும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேஞ்சிட்ருக்கு. அதுதான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பட் அந்த அளவுக்கு சரியாக வந்து அதில் தெரியவே இல்லை. இந்த மானிட்டர் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்துட்டு உள்ளே எவ்வளோ ரூம்ஸ் வெக்கேட் இருக்குது, எவ்வளோ ரூம் வந்து அவைலபிள் இருக்குது, உள்ளே ஆள் இருக்காங்க, எல்லாமே வந்து அதில் வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த பசங்க சண்டை போட்டுட்டு இங்கே பாருங்கள், அடிச்சுட்டு மாளுதுங்க ரெண்டும் விளையாடிக்கிட்டு. ச கார் வந்து ஒரு மாதிரி ஸ்லைடிங்கில் வேறு நிற்கிது.
ஏய் காரு மூவ் ஆகி முன்னாடி போகுது பாரு இப்போ. ஏய் ஐயோ கார் ஆடுது. ஏய்
கார் வந்து அதான் மலைப்பகுதி தானே, ஒரு மாதிரி இப்படி கீழே இறக்குன மாதிரி தான் வந்து நிற்க வச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து அங்கே அந்த ஆஃபீஸ் ரூம் போயிருந்தார். அதுக்குள்ளே இதுங்க ரெண்டும் வந்து விளையாடிட்டு எனக்கு கார் மூவ் ஆகி முன்னாடி போயிருமோன்னு எனக்கு பயம். கத்திட்டே இருந்தால் கூட அடங்கவே இல்லை ரெண்டும். வீட்டில் தான் சண்டை போட்டுக்குதுன்னா எங்கே போனாலும் சண்டை தான் இவங்க ரெண்டு பேருக்கும். இது பாருங்கள், எதுவில் போய் பூந்து பூந்து வந்துட்டுருக்கு. அதோட அளவுக்கு உடம்புக்கு கரெக்டாக இருக்குது. குட்டி குட்டியாக போயிட்டு போயிட்டு வருது. அது உள்ள ரூமுக்கு வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அப்பாடா அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் ஒரே சிரிப்பு எங்களுக்கு என்னென்னா, ரூம் வந்து அந்த ஆஃபீஸ்க்கு எதிர்க்கவே தான் இருக்குது. நாங்கள் சுற்றி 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 வந்துட்டு இருந்தோம். எங்கே ரூம் இருக்குது, எங்கே ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இதில் வந்துட்டு எஸ்என்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. நாங்கள் பாட்டு எங்கெங்கேயோ வந்து திரிஞ்சு கடைசியில் பார்த்தா இங்கே தான் வந்து ரூம் எதிர்க்கவே வந்து இருக்குது, ஆப்போசிட்லேயே இருந்து. அதுக்கப்புறமா அவங்க போய்கிட்ட எழுதி கொடுத்ததுக்கப்புறமா தான் வந்து தெரியுது. எங்கள் ரூம் பாருங்கள், மேலே அப்பில் போட்டிருக்கு அப்பில் போட்டிருக்குன்னா மேலே நாங்கள் பாட்டு போயிட்டே இருக்கோம். ரூமே காணுமே ரூமே காணுமேனா இப்போ தான் வந்து எங்கள் ரூமே வந்து எங்கள் ரூம் மட்டும்தான் வந்து அங்கே இருக்குது, மேலே தனியாக இருக்குது பாருங்கள்.
எங்கள் ரூம் மட்டும் தான் தனியாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். அதோட கீழே போகுது ஸ்டெப்ஸு. ஃபஸ்ட்டு வெளியே காமிச்சிட்டு வந்துடுறேன். மொட்டை மாடிலாம் பெருசாக இருக்குது மொட்டை மாடி. அப்பா இந்த பையன் அப்படிதான் கொஞ்சம் கிறுக்கு. டைம்
இங்க ஒரு கண்ணாடி, இங்க ஒரு கண்ணாடி.
குளிருது. ஆமாம், இங்கே ஒரு கண்ணாடி, ரெண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எங்களுக்கா அதுக்குள்ளே வாட்செல்லாம் கட்டி வச்சிட்டாங்க. ஓகே, பெருமாள் இருக்கார். சைட் டேபிள் இருக்குது. இங்கே ஒரு சிங்கிள் காட்டு, இங்கே ஒரு டபுள் காட்டு, அதான் ஒரு டபுள் காட்டு, சோஃபா செட்டு, ஏசியும் இருக்குது, ஃபேனும் இருக்குது.
டஸ்ட்பின்னு, ஒரு சோஃபா செட்டு. இது எங்களோட திங்ஸ். பாத்ரூம் வந்துட்டு இங்கே இருக்குது, உள்ளே இருக்குது. பாத்ரூம் வந்துட்டு இப்போ எங்கேஜாக இருக்குது. நான் காமிக்கிறேன் பாத்ரூமை.
பாத்ரூம் வந்து அப்போ எங்கேஜ் இருந்தனால இப்போ தான் வந்து காமிக்கிறேன். ஏன் ஒரு மாதிரி மூச்சு வாங்கி பேசுகிறேன்னா, அப்போ தான் மேலே வந்த உடனே வீடியோ எடுத்தேன் இல்லைங்களா, அதனால தான் வந்துட்டு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. இன்னொன்று குளிர் வேறு, செம்மையாக ஒரு மாதிரி அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். ஹீட்டர் இருந்தது நல்ல வேளை அந்த ரூமில். எல்லா ரூம்லேயுமே இருக்கும் மோஸ்ட்லி திருப்பதியிலனா ஹில் ஸ்டேஷன் இல்லையா. ஸோ சோப் ஆல்ரெடி நான் எடுத்து வச்சிட்டேன் வெளியே.
பட்டு புடவை நமக்கு தாவணி கட்டியிருக்காங்க. பச்சை கலர் தாவணி.
பொம்பளை வேஷம் போட்டிருக்கேன்.
ஜுவல்லரி ஜுவல்லரி சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி சொக்க.
ஏய் கொழுப்பா அப்படி நிற்கிற கவை. வேஷ்டி சட்டை, ராம்ராஜ் வேஷ்டி சட்டைகள். உங்கள் ஃபேஸ் பிளர்ராக தெரியுது. ம் நல்லா இருக்கு உங்களது வேஷ்டி சட்டை.
ஸோ அதோட அவ்வளோதான். நைட்டு வந்து நான் ஃபோன் எடுத்துகிட்டு போகல, ரூம்லேயே தான் வந்து வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு போயிட்டோம். ஏன்னா ஃபோன் அலோடு இல்லை இல்லையா கோயிலில், அதனால் நான் வீட்டில் ரூம்லேயே வந்து வச்சுட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். போயிட்டு கிட்டத்தட்ட எயிட் ஓ கிளாக் தரிசனம்னா செவன் ஓ கிளாக்கே வந்து போனோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன் ஹவர் முன்னாடி நம்ம போனால் தான். அந்த ஒன் ஹவர் முன்னாடி போயும் நாங்கள் வந்து வெளியே வரும்போது கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி கிட்டே மேலே ஆயிடுச்சு. ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு வெயிட் பண்ணோம் சாமி பார்க்க. அங்கங்கங்கே லாக் பண்ணி லாக் பண்ணி தான் வந்து எங்களை வந்து விட்டாங்க. செம்ம க்ரௌடு, பயங்கர க்ரௌடாக இருந்தது. பட் ஓகே, ஆனால் வேறு வழி இல்லை இல்லையா. ஆனால் அங்கேயும் செம்ம குளிராக தான் இருந்தது அந்த ரூம்ஸில் எல்லாமே. அங்கங்கே உங்களுக்கு உங்களுக்கு வந்துட்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் அவங்க வந்து நிறைய பண்ணி வச்சுருப்பாங்க. தண்ணி கிடைக்கும். அதே மாதிரி அவங்க பிரசாதமாக வந்து உள்ளே போட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்கள் வந்து அங்கே உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது பிரசாதம் கொடுத்துட்டே இருந்தாங்க. சரி எழுந்து போனால் வந்துட்டு கேட் எங்கே திறந்து விட்டுருவாங்களோ எங்களுக்கு ஒரு பயம். ஏன்னா சுற்றிட்டு போய் பிரசாதம் வாங்கணும். அதனால் அந்த இடத்த விட வேணாம்னு சொல்லி நானும் ஹஸ்பண்ட் பசங்க நாலு பேருமே வந்து உக்காந்துட்டோம். அங்கேருந்து எழுந்தே போகல. பட் எங்களுக்கு பேக் சைடில் வந்துட்டு ஒரு தெலுங்கு ஃபேமிலி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப ஸ்வீட் அவங்க. அவங்க வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் பிரசாதம் சாப்பிடலையா அப்படின்னு தெலுங்குலேயே கொஞ்சம் கேட்டாங்க. ஓரளவுக்கு புரியும் நம்மளுக்குன்னு வைங்களேன். அதனால் அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணுவோம் அதை பேசி. நமக்கு ஓட்ட தெலுங்கு வச்சு நான் பேசுறது அவங்களுக்கு புரியுது. இல்லை வேண்டாம் அப்படின்ற நான் அவங்க வந்து இல்லை பசங்களுக்கு கொடுங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை வேண்டான்னு. அப்புறம் அவங்க இருங்கன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்து அவங்க சைடில் நிறைய பேர் வந்திருந்தாங்க அவங்க. ஸோ ஜென்ஸ் வந்து அந்த சைடு உட்காந்துட்டு லேடிஸ்லாம் எங்கள் கூட உட்காந்து உட்காந்துட்டு இருந்தாங்க பாருங்கள். அப்போ அவங்க ஜென்ஸ் எல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வெண்பொங்கல் மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பசங்கள்கிட்டயும் நான் கொடுத்துட்டேன், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு சாம்பார் சாதம் வந்து போட்டிருந்தாங்க சுட சுட. அதையும் அவங்க விடலை, அதையும் போய் வாங்கிட்டு வந்து பிட்டாக்கு கொடுங்க பிட்டாக்கு கொடுங்க, அதாவது தெலுங்குல வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவ்வளோ ஸ்வீட்டாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் கொடுத்தாங்க. வேணான்னாக்கா கேட்கவே இல்லை அவங்க. இல்லை பரவாயில்ல கொடுங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, டைம் ஆயிடுச்சு இல்லையா, அன்டைம் ஆகிட்டனால பசங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நான் அவ்வளோ நேரம் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நான்.
அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அவ்வளோ நேரம் நின்று செம்ம டயர்டாக வேறு ஆகிட்டோம். இந்த இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லாம் வந்துட்டு வெயிட் பண்ணி வந்து பார்க்குறது. எப்போவுமே போனோன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளேயே சாமி பார்த்துட்டு வந்துடுவோம். இல்லைனா வந்துட்டு மோஸ்ட்லி சம்டைம்ஸ் நாங்கள் போய் வந்து நிறைய சீக்கிரமாக தான் பார்த்துட்டு வெளியே வந்திருக்கோம். இந்த டைம் தான் இவ்வளோ டைம் வந்து ஆன மாதிரி எனக்கு என்னமோ ரொம்ப ஃபீலாக இருந்தது. அவ்வளோ நேரம் போயிட்டு நம்ம அந்த இப்படின்ற செகண்ட்குள்ளே தானே வந்து பார்த்துட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ வேறு வழி இல்லை. அந்த பவுச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்னர்ஸ்லாம் வந்துட்டு அதில் தான் வந்து வச்சுருக்கேன். எப்போ தனித்தனியாக வைப்பேன். லாங் டூர்னால் இது வந்துட்டு ரெண்டு நாள் தானே, ஒரு ரெண்டு நாள் கூட இல்லை, ஒரு நாள் தான் கணக்கு சொல்ல போனாக்கா. அதனால் வந்து எல்லாத்துமே ஒரே இதில் வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அழுக்கு துணி எல்லாமே அங்கங்கே அப்படியே கழட்டி போட்டுட்டு நைட் அப்படியே படுத்துட்டோம். செம்ம குளிர், முடியவே இல்லை எங்களால். அவ்வளோ குளிர், ஏசியும் போடல, ஃபேனும் போடல, அப்பயும் செம்ம குளிர். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எங்கள் ரூம் மட்டும் மேலே தனியாக இருக்குது, பக்கத்தில் ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ்னால இன்னும் குளிர் ஜாஸ்தியாக தெரிஞ்சுது எனக்கு என்னமோ அந்த ரூமில். செம்ம குளிர். இது வந்து thousand six hundred rupees room. இந்த ரூம் வந்துட்டு அதான் பெருசாக இருக்கும், நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் அந்த தெலுங்குக்கார ஃபேமிலி வந்து அவ்வளோ இதுவாக எங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக எல்லாமே வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. திரும்பவும் வந்துட்டு ஒரு தமிழ் ஃபேமிலி அவங்க என்ன பண்ணாங்க, எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குன்னா பொங்கல் வேணுமா பொங்கல் வேணுமா கேட்டு நாங்கள் வேணான்றோம். அதையும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதையும் வாங்கி எங்கள் பசங்கிட்டேயே வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ இதுவாக ரொம்ப இதுவாக பார்த்தாங்க. பசங்க இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்துக்கல. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு பசங்களும் தூங்கி எழுந்து அவங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். காஃபி சாப்பிட்டு முதல்ல அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கம்மா பாருங்க, காஃபி வைக்கிறாங்க பாருங்க. பாருங்கம்மா பாருங்க, காஃபி வைக்கிறாங்க பாருங்க.
சாதனான்றவங்க ஏதோ மெசேஜ் பண்ணிருக்காங்க, நான் பார்க்கல.
ஜுடி,
காஃபி குடிக்கிறாங்க எங்கள் அம்மா.
நான் சொன்னேன்ல ரோடு ஒன்று கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு, இதோ இருக்குது பாரு.
ஜூம் பண்ணிட்டாங்க மூஞ்ச.
எங்கேருந்து
இதான் ஒன்று வந்து இந்த பக்கம் போ.
நடந்து போயிட்டேன். நாங்கள் காஃபியும் இப்போ தான் குடிச்சோம். எங்கள் ரெண்டு பேரும் நடக்கணும். தெரியுதா? வெயிலே தெரில.
மார்னிங்குமே அந்த குளிர் இருக்க தான் செஞ்சுது. சரி அப்படியே ஷாப்பிங்லாம் வந்து அப்படியே போயிட்டு எனக்கு டைம் இருக்குது. ஸோ நம்ம காரில் தானே போக போகிறோம், எப்போ வேணால் நம்ம கிளம்பலாம் இல்லையா? ட்ரெயின்னா தான் அந்த டைமுக்கு வந்து போகணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் போயிட்டு அப்புறம் கோயிலாண்ட போய் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கவே இல்லை இல்லையா? ஏன்னா நைட்டு அவ்வளோ நேரம் டைம் ஆகிடுச்சு எங்களுக்கு. அதனால் நாங்கள் அப்படி அப்படியே அப்படியே கிளம்பி வந்து வந்துட்டோம். அந்த டைமில் எங்கே அது ஃபோனும் வேறு இல்லையா, ரூமுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போனால் இன்னும் லேட் ஆகிடும். நாங்கள் நைட்டு டின்னர் சாப்பிடும் போதே மணி வந்துட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம்.
ஆமாம், இந்த கடை இல்லை, அங்கே தானே இங்கேயா சாப்பிட்டோம். ஆமாம், இந்த கடை தான், இங்கே தான் சாப்பிட்டோம் நைட்.
கோயிலில் பார்த்துட்டு அப்படியே அப்படி வந்தோம்.
இங்கேயுமே ஃப்ரீ சாப்பாடும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அன்னப்பிரசாதம் போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கே வந்துட்டு ஃப்ரீ சாப்பாடுலாம் வந்து கிடைக்கும். இங்கே படுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்களாம் பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா நாங்கள் ரூமில் இருக்கும்போது அவ்வளோ குளிர்னா இவங்களாம் எப்படி தான் இந்த ஓப்பன் பிளேஸில் வந்து தூங்குனாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நைட் நாங்கள் சாப்பிடும் போதே நிறைய பேர் அங்கே போத்திட்டு படுத்துட்டு இருந்தாங்க. அப்போவே நான் வந்து பார்த்தேன், இவங்க எப்படி இந்த குளிரில் வந்து தூங்குறாங்க, நம்மளால முடியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரூமுக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் இவங்களெல்லாம் பற்றிலாம் யோசனை வந்துச்சு. பரவாயில்ல, நம்மளுக்காவது ரூம் கிடச்சிருக்கு, ரூம் இருக்குது, இவங்களெல்லாம் பாவம், இவங்களாம் பாவம் ரூமே இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்து படுத்துட்ருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது எனக்கு. அந்த ஊர் பூ பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரி எல்லாமே கலந்த மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. கதம்பம் க பூ மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி. பட் அந்த கோயிலில் பூ வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. திருப்பதியில் வந்து மோஸ்ட்லி பூ வந்து வச்சுட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் வச்சுட்டு போனது கிடையாது. எனக்கு முன்னாடி ஒரு சிலர் வச்சுட்டு போயிருக்கேன். நான் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன். அவங்க தலையிலேருந்து எடுத்துருவாங்க அந்த பூவை. ஸோ வைக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இங்கெல்லாம் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து போயிட்டோம் கொஞ்சம். ஏன்னா கிளைமேட் பாருங்கள், அப்பயும் செம்ம கிளைமேட்டாக இருந்தது. இங்கே தண்ணிலாம் கூட பாருங்கள் எப்போவுமே அவைலபிளாகவே இருக்கும். இது வந்து கல்யாண கட்டான்றது வந்துட்டு மொட்டை அடிக்கிற இடம் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. என் பொண்ணு செருப்பு காமிச்சிட்ருக்கு. அப்புறம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு லேட்டாக தான் வந்து டிஃபனே வந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு லெவன் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு டிஃபன் சாப்பிட நாங்கள். ஸோ பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து போய் சாப்பிட்டோம் டிஃபனை. ஸோ சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து வேறு என்ன வேலை. இந்த பாக்ஸ்லாம் வந்து இப்போது மீஷோலலாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகுதுல அந்த இது. இதுவும் வந்துட்டு என்ன சொல்லிட்டு ஆ அந்த கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்கள். அது வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடிய சீக்கிரம் நம்மளும் வந்து ஒரு வீடு கட்டி அதெல்லாம் வைப்போம் அப்படின்ட்டு ஒரு ஐதீகமாக இப்போ போயிட்டுருக்கு, நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு யூடியூப்லேயே. அண்ட் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த செயினும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீஷோவில் எல்லாத்துலேயுமே எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்லேயுமே விற்கிது இன்விசிபிள் செயின். நான் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க பார்த்துட்டு, பரவாயில்லையே இதெல்லாம் கூட இங்கே விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது hundred, one fifty, two hundred, three hundred அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான்.
எவ்வளோ? அஞ்சாயிரத்தி எட்நூறுபா.
அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கு மேலேயும் இல்லை, அதுக்கு கீழேயும் இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஒரு டிசைன் காமிச்சேன் பாருங்கள், அந்த வீட்டிலலாம் டிசைனுக்கு மாட்டுவாங்க, அது பாருங்கள் அநியாயத்துக்கு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் ரேட் போட்டிருக்காங்க. இதுவும் பாருங்கள், இந்த அந்த கடையிலும் போய் நான் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். ஷாப்பிங் பண்ணதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா பெரிய லென்த்தாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ஷார்ட்டாக வந்து முடிச்சிடுறேன் எல்லாத்தையுமே. நாங்கள் வந்து ஃபுல்லாக பொண்ணும் நானும் மட்டும் ஃபுல்லாக மேலெலாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தேன். செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருக்கும் அந்த காம்ப்ளெக்ஸ். ஸோ ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஹஸ்பண்டும் பையனும் வந்து கீழே உட்காந்துட்டாங்க. நாங்கள் வரல, நீங்கள் நடந்து வேணால் போயிட்டு நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்ட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வந்தோம். அந்த கடையில் ஃபுல்லாக நான் லாஸ்ட்டாக ஒரு செயின்ஸ்லாம் காமிச்சேன் பார்த்தீங்களா, பீட்ஸ் வச்சு. அந்த கடையில் வந்து வீடியோ எடுக்க விடல, ஏன்னா ஹோல்சேல் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க அவங்க. நீங்கள் வே எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே நாங்கள் மட்டும் எடுக்கல. இங்கே பாருங்கள், ஆயுர்வேதிக் இது கூட வந்துட்டு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க அங்கே. நிறைய ஃபெசிலிட்டிஸ் ஆனால் ஃப்ரீயாக வந்துட்டு அவங்க நிறைய வந்து கொடுக்குறாங்க அங்கே. அதுதான் ஒன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த பார்க்கவே. அண்ட் இடமும் வந்துட்டு அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. திருப்பதி எத்தனை வாட்டி போனாலும் சலிக்காது. அந்த மாதிரி வந்து இப்போ வேளாங்கண்ணி போனாலும் எனக்கு எப்படி இருக்கும், திருப் எப்படி எப்போ போனாலும் சலிக்காத ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியாக இருக்கும். அங்கே போகணுன்னு ஒரு ப்ளசண்ட்டாகிடும், என் மனசுக்குள்ளே ஏதோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது இருக்கிற கஷ்டத்தெல்லாம் வந்து நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து வேளாங்கண்ணின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் எனக்கு திருப்பதியுமே. எப்போ போனாலுமே வந்துட்டு ஒரு புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கும் திருப்பதியையும். நல்லாயிருக்கும் அந்த அந்த கிளைமேட்டு, அந்த ஊரோட அழகு. ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் தான் இல்லையா, ரொம்ப பார்க்கவே வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ வந்து சுற்றி பார்க்கலாம் வந்து கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் என்னென்ன எங்கெங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்துட்டு, அதாவது திருப்பதி மலை மேலேயே தான் சொல்கிறேன் நான், எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படின்றத வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நிறைய, அதாவது உள்ளெல்லாம் போனீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆசிரமம் மாதிரி, இந்த சித்தர் அதெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடம் வந்து தனியாக அதுக்குன்னே வந்து ஒரு இடம் வந்து கட்டி விட்ருக்காங்க உள்ளே. ஸோ அதாவது உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அப்படியே போயிட்டே இருக்குது, காடு மாதிரி வந்துட்டு அந்த இடமே ஃபுல்லாக அப்படியே போயிட்டே இருக்குது. பட் ரோடெல்லாம் சூப்பராக வந்து போட்டு வச்சுருக்காங்க, பயங்கரமாக ஹைவே மாதிரிலாம் வந்துட்டு போட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு நடந்துகிட்டே இருக்குது எல்லா இடத்துலையுமே. ஆப்போசிட்லேயும் நிறைய வண்டிங்க வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி என்னதான் இருக்குது இந்த பக்கம்னா, அப்புறமா தான் ஹஸ்பண்ட் சொன்னார், நம்ம ரெகுலராக ஆல்ரெடி முன்னாடிலாம் போனாக்கா நாங்கள் போவோம், பாபநாசம்னு சொல்லிட்டு ஒரு இடம், அப்புறம் ஆகாஷ்கங்கான்னு சொல்லிட்டு ஒரு இடம். அங்கெல்லாம் வந்து கோயிலும் இருக்கும் அண்ட் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும், நம்ம சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடம் தான் வந்து இருக்குது உள்ள. நம்ம ஆல்ரெடி போயிருக்கோம், நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லி சொன்னார் ஹஸ்பண்ட். ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்புறம் தான் வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா முன்ன ஒரு வாட்டி நாங்கள் வந்து வந்திருந்தப்போ, அதாவது பசங்க அப்போ சின்ன பசங்களாக இருந்தாங்க, நான் சொல்கிறது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வரப்போ நாங்கள் அதெல்லாம் வந்து போனோம். அதுக்கப்புறம் வந்து போக முடியல, அவசர அவசரமாக வந்துட்டு அவசர அவசரமாக கிளம்புற மாதிரி இருந்து. இந்த டைம் ஹஸ்பண்ட் நம்ம எதுக்கு ரூமுக்கு போகணும், நமக்கு டைம் இருக்குது, நம்ம ஒரு ஆஃப்டர்நூன் கூட இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ வந்துட்டு இதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள் முன்னாடி யார் நடந்து போகிறான்னு, காந்தி தாத்தா நடந்து போயிட்டுருக்காருல. நம்ம திருப்பதியிலே காந்தி தாத்தா பார்த்தீங்களா? ஸோ செம்ம அழகான ஊர் நிஜமாவே. நம்ம ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி தான் இதுவுமே எனக்கு வந்து ஒரு சின்ன, அதெல்லாம் வந்து பெரிய பெரிய மலைகள், இது வந்து ஒரு சின்ன ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் அப்படின்னு சொல்லணும். அழகான ஊர் நிஜமாவே. எனக்கு வந்துட்டு அதாவது கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த இடத்தையாவது சுற்றி பார்த்து அந்த ஆசையை வந்து தீர்த்துக்கணும்னு எனக்கு வந்து ஒரு ஆசை. அந்த இடத்தையாவது நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் இந்த இடத்த. இதோட கண்டினியூஷன் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.